விசேஷித்த பலிகளின் ஆசரிப்பு கூடார நிழல்கள். அத்தியாயம் நான்கு, பகுதி ஒன்று. தலைப்பு: பாவநிவாரண மகாநாள். ஆதார வசனம்: லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முதல் முப்பத்தி மூன்றாம் வசனம் வரை. பாவநிவாரண நாள் ஒரு நிழலாக தனியாக கருதப்பட வேண்டும். இருப்பினும் மற்றைய ஆசரிப்பு கூடார நிழல்களில் ஒரு பகுதியாகவும் மற்றும் அவற்றுடன் சம்பந்தப்பட்டவையாகவும் கருதப்பட வேண்டும். உண்மையில் சொல்லப்போனால் இவைகள் ஒவ்வொன்றும் தனித்தனி சித்திரங்களாகும். இவை ஒவ்வொன்றும் இவற்றுக்கே உரிய பொருளை உடையவனாக இருக்கின்றன. அவற்றுக்குரிய பாடங்களை போதிக்கின்றன. இருப்பினும் அனைத்தும் இசைவாக இருக்கின்றன. ஒரு கூடாரத்தின் பல பாகங்கள் போல ஒரே மகா பெரிய கைவினைஞனால் செய்யப்பட்ட இசைவான வேலையைப் போல இருக்கிறது. இவை எல்லாவற்றிலும் முதலாவதாக தலையையும் பின்பு அதன் சரீரமாகிய உடன் ஆசாரியர்களாகிய திருச்சபையையும் பார்க்க வேண்டும். பாவநிவாரண நாளின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவரது சரீரம் என்றும் சுவிசேஷ சபை என்று சொல்லப்படும் உடன் ஆசாரியத்துவத்திற்கு பிரதான ஆசாரியராக நமது கர்த்தராகிய இயேசு விளங்குகிறார் என்பதை நாம் முதலாவதாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் தலையாகவும் நாம் உலகத்தின் பிரதான ஆசாரியரின் சரீரத்தின் அங்கத்தினர்கள் என்பது இதனுடைய முழுமையான மற்றும் நிறைவான பொருளாகும். இதே போன்று தனது உடன் ஆசாரியத்துவத்திற்கு ஆரோன் தலைவனாக இருந்தான். பொதுவாக மற்றும் சரியான கருத்தில் சொல்லப்போனால் உடன் ஆசாரியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அவன் இஸ்ரவேலின் எல்லா ஜனங்களுக்கும் பிரதான ஆசாரியனாக ஊழியம் செய்ய நியமிக்கப்பட்டான். இவர்கள் தங்களது பாவங்களுக்கு சுத்திகரிப்பை தேட விரும்பி தேவ கிருபைக்கும் கீழ்ப்படிதலுக்கும் திரும்பும் எல்லா மனுக்குலத்தின் பிரதிநிதிகளாவார்கள். நிஜமான ஆசாரியத்துவத்தின் பிரதிஷ்டையானது சரீரத்தின் எல்லா அங்கத்தினர்களையும் உள்ளடக்குவது போலவும் சுவிசேஷ யுகம் முழுவதும் இதனை பூரணமாக தேவைப்படுவது போலவும் இந்த பாவ நிவாரண பலியை அவசியமாயிற்று. இது முதலில் தலையிலிருந்து ஆரம்பித்தது. பின்பு நாம் அவருடைய அங்கத்தினர்களாக கிறிஸ்துவின் உபத்திரவங்களில் குறைவானதை நம் மாமிசத்தில் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். இவ்வித உபத்திரவங்கள் முழுமை பெற இந்த சுவிசேஷ யுகம் எல்லாமே தேவைப்படக்கூடியதாக உள்ளது. ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் மற்றும் பே ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் மற்றும் பத்தாம் வசனம்.
பாவநிவாரண நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேர கால அளவை கொண்ட ஒரு நாள் ஆகும். இது முழு சுவிசேஷ யுகத்திற்கும் ஒப்பாக இருக்கின்றது. இதன் முடிவில் பலிகள் அனைத்தும் முடிந்து மகிமை ஆசீர்வாதம் ஆரம்பிக்கின்றது. உலகத்தின் மகத்தான பிரதான ஆசாரியர், அதாவது இயேசு மற்றும் அவரது மணவாட்டி ஒன்றாக்கப்பட்டு தலையையும் அங்கத்தினர்களும் முழுமையாதல். ஆசாரியர் எழுந்து மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி சமாதானத்தின் ராஜாவாகவும் ஆசாரியராகவும் சிங்காசனத்தின் மேல் உட்காருவார். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அங்கே உலகத்தின் முன்பாக, அதாவது வெளிப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு, ஆனால் இயற்கையான வெளிச்சத்தினால் காணப்படாமல், அங்கே உலகத்தின் முன்பாக ராஜாவாகவும் ஆசாரியராகவும் மாத்திரம் இல்லாமல் ஒரு தீர்க்கதரிசியாகவும் நிற்பார். உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார். அந்த தீர்க்கதரிசியின் சொல் கேளாதவன் எவனோ அவன் ஜனத்தில் இராதபடி நிர்மூலமாக்கப்படுவான். தேவனுடைய அந்த ஆயிர வருட அரசாட்சி ஆசாரியனாகவும் தீர்க்கதரிசியாகவும் ராஜாவாகவும் இருக்கும் கிறிஸ்துவின் கீழாக உள்ள அரசாங்கத்தில் உள்ளவர்கள் அனைவரும் பூரண ஞானத்திற்கு உள்ளாக நடத்தப்படுவார்கள். முழுமையாக கீழ்ப்படியாத எவனும் ஜனத்தில் இராதபடி இரண்டாம் மரணத்தில் நிர்மூலமாக்கப்படுவான். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் வசனம். யூத யுகத்தின் முடிவில் இயேசு கிறிஸ்து தம்மை தனியாக ஒரு தீர்க்கதரிசியாகவும் ஆசாரியனாகவும் ராஜாவாகவும் இஸ்ரேலுக்கு காண்பித்தார். சரீரம் முழுவதையும் முழு உலகத்திற்கு அளித்து பூரணமான மகிமை பெற கிறிஸ்துவரானார். தீர்க்கதரிசியாகிய அவர் அவர்களுக்கு போதித்தார். ஆசாரியனாக அவர் தம்மைத்தாமே பலியாக்கினார். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். தனது ஊழியத்தின் முடிவிலே ஒரு ராஜாவாக அவர்களது நகரத்திற்குள் பிரவேசித்தார். ஆனால் அவர்கள் இவற்றின் எந்த வெளிப்பாட்டிலும் அவரை வரவேற்கவில்லை. சுவிசேஷ யுகத்தில் அவரது சபை அல்லது கிறிஸ்துவின் சரீரம் அவரை தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட போதகராக, மகத்தான தீர்க்கதரிசியாக, நமது முறைமையின்படியான பிரதான ஆசாரியராக, உரிமையுடைய ராஜாவாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. சபையால் மாத்திரமல்ல, சபையாகிய சரீரத்துடன் அவர் எல்லா ஜனங்களின் தீர்க்கதரிசியாகவும் எல்லா ஜனங்களின் ஆசாரியராகவும் எல்லா ஜனங்களின் தேசங்களின் பாஷைக்காரர்களின் மேல் ராஜாவாகவும் எல்லாருடைய கர்த்தா கர்த்தராகவும் ஆசாரியராகவும் தீர்க்கதரிசியாகவும் அல்லது போதகராகவும் ஏற்றுக்கொள்ளப்படவும் உள்ளார்.
நிழலான பிரதிஷ்டையில் ஆரோனும் அவனுடைய குமாரரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிற்கும் புதிய சிருஷ்டியான அவரது சரீரத்திற்கும் ஒப்பாக இருக்கின்றார்கள். காளையானது மனித நிலையை எடுத்து காட்டுவதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது நிழலோ ஆரோன் மாத்திரம் முழுமையாக அபிஷேகம் பண்ணப்பட்டவரை, அது தலை மற்றும் சரீரம் உட்பட்ட நிழலாக காட்டுகின்றான். இரண்டு வெவ்வேறு பலிகளான ஒரு காளை மற்றும் ஒரு ஆட்டுக்கடா பாவ நிவாரணமாக இருக்கப் போகின்ற தலை மற்றும் சரீரத்தின் உபத்திரவங்களை தனித்தனியாகவும் இருப்பினும் உபத்திரவமுள்ள ஒற்றுமையையும் நிழலாக காண்பிக்கின்றன. முதலாம் பாவ நிவாரண நாளின் பலி காளை. காளையானது முப்பது வயதில் பூரண மனிதனாக இருந்து நமது சார்பாக மரித்த இயேசுவை நிழலாக காட்டுகின்றது. நாம் முன்பே பார்த்த பிரகாரம் பிரதான ஆசாரியர் என்பது அபிஷேகம் பண்ணப்பட்ட தலையாகிய புது சுவாபத்தை உடைய இயேசுவையையும் தேவனால் முன்பே தெரிந்து கொள்ளப்பட்ட அவரது சரீரத்தின் அங்கத்தினர்களையும் குறிக்கின்றது. இங்கே மனித நிலைமைக்கும் புதிய சிருஷ்டியின் நிலைமைக்கும் உள்ள வித்தியாசத்தை நன்றாக புரிந்து கொள்ளுதல், நினைவுக்கு கொண்டு வருதல் அவசியமாகும். முப்பது வயதில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய இயேசு கிறிஸ்து இதற்கு முன்பாக ஐஸ்வர்யவானாக, அதாவது மேலான நிலையில் இருந்தும் நமக்காக தரித்திரரானார். அதாவது ஒரு மனிதனாக மாறி பூரண மனிதனாக தம்மையே தகுந்த ஈடுபலியாக கொடுத்தார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். மனிதனுடைய பாவத்தின் தண்டனையாக மரணம் இருந்ததினாலே நம்முடைய இரட்சகரும் அதே போல மனிதனாக மாம்சமாக வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இல்லை என்றால் இந்த மனுக்குலத்தை அவர் ரட்சித்திருக்க முடியாது. ஒரு மனிதன் பாவம் செய்திருந்தான், மரணம் தண்டனையானது. நமது கர்த்தர் அதற்கு உண்டான அபராதத்தை செலுத்த வேண்டுமானால் அவர் அதை போன்ற நிலையாகி, அதாவது ஆனால் மாசற்ற பாவத்திற்கும் பாவிகளின் சந்ததிக்கும் விலகி ஆதாமிற்கு பதிலாக மரிக்க வேண்டும். இல்லையெனில் மனுக்குலம் மரணத்திலிருந்து விடுதலையாக்கப்பட முடியாது. இதை செய்வதற்காக மனிதனாக இயேசு தாம் பெற்றிருந்த அனைத்தையும் பலியாக்கினார். ஒரு பூரண மனிதனுக்காக மகிமை, ஒரு பூரண மனிதன் பெற முடிகின்ற கனம், முடிவாக ஒரு பூரண மனிதனுக்கான வாழ்வு என்னும் எல்லாவற்றையும் பலியாக்கினார். அவர் பெற்றிருந்த எல்லாவற்றையும், அதாவது புது சிருஷ்டி என்ற தேவனின் வாக்குத்தத்தம் மற்றும் இந்த வாக்குத்தத்தம் உரிய நம்பிக்கை இவற்றை தவிர அவர் தனது ஆவிக்குரிய நிலை அல்லது வாழ்வை மனிதனுக்காக பாவ நிவாரண பலியாக கொடுத்தார். இது பாவ நிவாரண நாளின் காளையை நிழலாக காண்பித்தது. யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் மற்றும் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். மனிதகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே தமது மீட்பின் பொருளாக கொடுத்ததினாலே அவரும் அவர் கொடுத்த அதே மனித நிலைக்கு மீண்டும் கொண்டு வரப்பட மாட்டார். அவர் மீட்பின் பொருளை திரும்ப எடுத்துக்கொள்வாராகில் மீட்கப்பட்ட நாம் மீண்டும் அதே மரணத்தின் சாபத்தின் நிலையில் வைக்கப்படுவோம். ஆனால் தேவனுக்கு ஸ்தோத்திரம், அவரது பலி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். நாம் ஆதாம்குரிய குற்றத்திலிருந்தும் அதன் மரண தண்டனையிலிருந்தும் என்றென்றும் விடுதலையாயிருப்போம். அப்படியானால் பிதா இயேசுவிற்கு எவ்விதமான கனம், மகிமை அல்லது ஜீவனை மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்ததற்கு ஒரு பரிசாக அளித்திருப்பாரானால் அது மனிதனாக இல்லாத வேறு சாயலுக்கு அளிக்கப்பட்ட ஒரு மகிமை, கனம் மற்றும் ஜீவனாகத்தான் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவிற்கான யெகோவா தேவனுடைய திட்டமானது இவ்விதமாக இருக்கின்றது. மனித நிலை அவரது மனித நிலைக்கு முற்பட்ட நிலைக்கு மேலாக, எல்லா தூதர்களுக்கும் மேலாக, கர்த்தத்துவங்கள் மற்றும் வல்லமைகள் எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தி தம்முடைய வலது பாரிசத்தில், அதாவது முதன்மையானவராக யெகோவாவிற்கு அடுத்ததாக உட்கார வைத்து சாகாமையை தரித்து தெய்வ நிலையை அடையவும் கிருபை செய்திருக்கின்றார். தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு இயேசு கிறிஸ்து அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கின்றார். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் மற்றும் எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் மூன்று மற்றும் நான்காம் வசனம்.
இயேசு கிறிஸ்து தனது பலியின் நிமித்தம் மனித சுவாபத்துக்கு பதிலாக பரிசாக பெற்ற புதிய சுவாபத்தை தான் இங்கே ஆசாரியனால் நமக்கு நிழலாக காண்பிக்கப்படுகிறது. சிலுவையில் முடிக்கப்படும் வரை மனிதனின் பலி முடிக்கப்படவில்லை என்பதும் அவரது பரிசான தெய்வீக சுவாபம் மூன்று நாட்களுக்கு பின் உயிர்த்தெழுப்பும் வரை முழுவதுமாக பெறப்படவில்லை என்பதும் உண்மைதான். இருப்பினும் இந்த நிழலில் காண்பிக்கப்பட்டிருப்பது போல தேவனுடைய எண்ணத்தில் இயேசுவின் மரணத்தில், அதாவது காளை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்ததை முழுமையாக ஏற்கப்பட்டதாக காண்பிக்கிறது. இது அவரது மரணம் ஞானஸ்தானத்தில் ஒப்புக்கொடுக்கப்பட்டதற்கு நிழலாக இருக்கின்றது. அங்கே அவர் அவரையே எல்லா மனித எண்ணங்களுக்கும் நோக்கங்களுக்கும் மனித கனத்திற்கும் ஜீவனுக்கும் மரித்தவராக தம்மை காண்பித்தார். அவரை பின்பற்றும் நாமும் உலகத்திற்காக உண்மையாகவே மரித்தவர்களாக எண்ணி தேவனுக்காக புது சிருஷ்டியாக ஜீவனுள்ளவர்களாக எண்ணிக்கொள்ள தூண்டப்படுகின்றோம். ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
கிறிஸ்துவின் ஞானஸ்தானத்தில் அவர் தம்மை தேவனுக்காக ஒப்பு கொடுத்ததை, தம்மை உலகத்திற்காக மரித்தவராக எண்ணியதை தேவன் அங்கீகரிக்கத்தக்கதாக காட்டும்படியாக பரிசுத்த ஆவியை அவர் மேல் வர பண்ணினார். மரணத்திற்கு பிறகு அவர் பெறப்போகிற பரிசு பொருளுக்கு உத்தரவாதமாக இவ்வாறு தேவன் செய்து காண்பித்தார். இப்படியாக கவனித்தால் காளையின் மரணமானது கிறிஸ்து தம்மை தாமே ஞானஸ்தானத்தில் ஒப்பு கொடுத்ததற்கு நிழலாக இருந்தது. இது அப்போஸ்தலர் இயேசு தன்னைத்தானே ஒப்பு கொடுத்ததாக அல்லது அர்ப்பணித்ததாக கூறுகிறதற்கு ஒத்ததாக இருக்கிறது. தீர்க்கதரிசி சொல்வதை இங்கே அவர் குறிப்பிடுகிறார். தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகின்றேன். புத்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. மரித்து அநேகரை ரட்சிப்பதற்காக அங்கே அவர் இரண்டாவதை, அதாவது நிஜமான பாவங்களுக்கான உண்மையான பலியை நிலைநிறுத்துவதற்காக முதலாவதாக நிழலான பலிகளை நீக்கி போடுகிறார். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம், ஒன்பதாம் வசனம் மற்றும் பதினான்காம் வசனம். ஆம், காளையின் மூலம் நிழலாக காட்டப்பட்ட கொல்லப்பட்ட பாவ நிவாரண பலி அங்கே நிகழ்ந்தது. இயேசுவின் அந்த மூன்றரை வருட ஊழியம் அவர் அர்ப்பணம் செய்த அந்த நேரத்திலிருந்து எல்லா மாம்சிக சித்தமும் மனித சரீரமும் மரித்த நிலையை காண்பித்தது. அபிஷேகம் பண்ணப்பட்ட இயேசு பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஞானஸ்தானம் பெற்ற அந்த கணத்தில் தெய்வீக புதிய சிருஷ்டியானார். அதாவது உயிர்த்தெழுப்புதல் வரை தெய்வீக தன்மையை பூரணமாக்கப்படாவிட்டாலும் அந்த உறவு அவர் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டு வந்தார். நான் உங்களுடனே சொல்லுகின்ற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே, அதாவது அவருடைய ஆவியால் இந்த கிரியைகளை செய்து வருகிறார். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாய் இருக்கின்றது. யோவான் பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் மற்றும் இருபத்தி நான்காம் வசனம். என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த பூமிக்குரிய பாத்திரத்திற்கு ஆக கடவது. லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம் என சொன்னார். காளையானது பிரகாரத்தில் கொல்லப்பட்டது. இது மாமிசத்தின் உயர்ந்த நிலையான மனித சுவாபமான விசுவாசத்தின் நிலைமையையும் தேவனுடனான இசைவான நிலைமையையும் நிழலாக காட்டுவதாக நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து தம்மை தாமே தேவனுக்காக ஒப்பு கொடுத்த போது இந்த பூரண மனித நிலையில் இருந்தார். அதாவது நிழலில் காளையைப் போல. நிழலாகிய பாவ நிவாரண நாளின் வேலைகளை பற்றி நாம் ஆராயும் பொழுது இந்த அம்சங்களை நினைவில் கொண்டதால் நிஜமான உண்மைகளை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். தலை மற்றும் அவரது சரீர அங்கத்தினர்களான பாவமற்ற புதிய சிருஷ்டியின் சுத்தத்தன்மையை குறிக்கும் வகையில் ஆரோன் கழுவப்பட்டான். அதாவது தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கின்றது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்யான். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். புதிய சிருஷ்டியானது பாவம் செய்ய முடியாது. மரித்ததாக எண்ணப்பட்ட பழைய சுவாபத்தின் மேல் இடைவிடாது கவனம் செலுத்தி அது உயிர் பெறாதபடிக்கு பார்த்து கொள்ள வேண்டியதே புதிய சிருஷ்டியின் வேலையாகும். பழையதானது புதியதுடன் கட்டுப்பாட்டை பகிர்ந்து கொள்வது பழையது சாகவில்லை என்றும் புதியது மேற்கொள்ளவில்லை என்றும் அர்த்தப்படுவதாகிவிடும். பழையது ஜெயம் கொள்வது புதிய சிருஷ்டியின் மரணத்தை, இரண்டாம் மரணத்தை குறிப்பதாக ஆகிவிடும். பாவநிவாரண பலியின் நாளிலே வழக்கமாக மகிமையும் அலங்காரமுள்ள உடை அணிவிக்கப்படாமல் பரிசுத்தவான்களின் நீதி மற்றும் பரிசுத்தத்தின் அடையாளமாக பலியின் ஆடையாகிய சணல் நூல் உடையால் ஆரோன் அணிவிக்கப்பட்டான். இந்த சணல் வஸ்திரமானது பின்வரும் மகிமையான வஸ்திரத்திற்கு ஒரு அச்சாரமாகும். பாவ நிவாரண நாளின் முடிவில் அவன் அணியப்போகிற விசித்திர இடைக்கச்சையை போல வலுவானதாக இல்லை என்றாலும் சணல் நூல் இடைக்கச்சை அவன் ஒரு ஊழியன் என்பதை காட்டியது. சணல் நூல் தலைப்பாகானது அந்த மகிமையான வஸ்திரத்திற்கு உண்டானது போல பலியின் போது அதற்கு பின்னும் பலியின் பூரண நீதியின் பறைசாற்றுகின்றது. எனவே தெய்வீக சிந்தை ஆவியால் ஜெனிப்பிக்கப்பட்ட ஆனாலும் ஆவியால் இன்னும் பிறக்காமல் இருக்கின்ற நிஜமான பிரதான ஆசாரியன் ஆரோனின் நிழல்படுத்தப்பட்டபடி தயாராக இருந்து முதலாம் வருகையின் பாவ நிவாரணத்திற்கான பலியையும் செலுத்த முடிந்து தொடர்ந்து அதை செய்யவும் முடிந்தது. ஆரோன் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்க வேண்டிய விதமாவது, அவன் ஒரு காளையை பாவ நிவாரண பலியாகவும் ஒரு ஆட்டுக்கடாவை சர்வாங்க தகன பலியாகவும் செலுத்தி பிரவேசிக்க வேண்டும். பின்பு ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும், அதாவது லேவியர், அனைத்து விசுவாசிகள், விசுவாச வீட்டார் பாவ நிவர்த்தி செய்யும்படி தன்னுடைய பாவ நிவாரண பலியின் காளையை சேரப்பண்ணி, பின்பு ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் பாவ நிவர்த்தி செய்யும்படி தன்னுடைய பாவ நிவாரணத்துக்கான காளையை கொண்டு வந்து அதை கொன்று கர்த்தருடைய சன்னதியில் இருக்கும் பலிபீடத்தின் மேலுள்ள நெருப்பு தழலினால் தூபகலசத்தை நிரப்பி பொடியாக்கப்பட்ட சுகந்த தூப வர்க்கத்தினாலே தன் கைப்பிடிகள் நிறைய எடுத்து திரைக்கு உட்புறமாக, அதாவது நெருப்பு தணல் பரிசுத்த ஸ்தலத்தின் பொற்பீடத்தில் வைக்கப்பட்டு அதன் மேலிடப்படும் சுகந்த வர்க்கம் படிப்படியாக இனிய நறுமணத்தை கொடுத்தது. திரைக்கு உட்புறமாக கொண்டு வந்து தான் சாகாதபடிக்கு தூப மேகமானது சாட்சி பெட்டியின் மேல் இருக்கும் கிருபாசனத்தை மூடத்தக்கதாக, அதாவது இரண்டாவது திரைக்கு பின்னால் நுழைந்து கர்த்தருடைய சந்நிதியில் அக்கினியின் மேல் தூபவர்க்கத்தை போடக்கடவன். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஆறாம் வசனம் மற்றும் பதினோராம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் வரை. இப்பொழுது நிழலாக நடந்த இச்சம்பவங்களை படிப்படியாக பார்த்து இயேசுவின் செயல்களுடன் இந்த தீர்க்க தரிசன ஓவியத்தை அவரது ஊழியத்துடன் ஒப்பிட முயல்வோம். இயேசு கிறிஸ்து மாமிசத்தில் இருக்கும் பொழுது அவருடைய ஞானஸ்தானத்தில் நம்முடைய பாவங்களுக்காக மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களுக்காகவும் தம்முடைய மனித வாழ்க்கையை, அதாவது காளையின் இரத்தம், பரிசுத்த ஆவியால் ஜெனிப்பிக்கப்பட்ட புது சிருஷ்டியாக தேவனுக்கு முன்பாக உடனே ஈடுபலியாக அர்ப்பணித்தார். ஆவியில் ஜெனிப்பிக்கப்பட்ட அவர் பிரகாரம் என்ற நிலையில் இருந்து மாறி பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லும் ஆவிக்குரிய நிலைக்குள்ளானார். பூரண ஆவிக்குரிய நிலை என்ற மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழையும் முன் அங்கே அவர் ஜெனிப்பிக்கப்பட்ட குமாரனாக உபத்திரவங்களுக்கு உட்பட்டு நெருப்பின் மேலிட்ட சுகந்த வர்க்கம் அளித்தது போல தேவன் மேல் அவருக்குள்ள விசுவாசத்தையும் நீதியையும் மெய்ப்பிக்க வேண்டும். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பிரதான ஆசாரியன் பீடத்தின் மேலிருந்து நெருப்பையும் தன் இரண்டு கைகள் நிறைய நறுமணம் அளிப்பதற்காக சுகந்த வர்க்கங்களையும் எடுத்து சென்றான். அதுபோல இயேசு கிறிஸ்துவின் பொருத்தனையின் நிறைவேறுதலானது அவரது மூன்றரை வருட ஊழிய காலத்தில் பிதாவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இனிய சுகந்த வாசனையானது. முழுமையான ஒப்புக்கொடுத்தலின் நிறைவையும் பலியின் பூரணத்தையும் இது பிரதிபலிக்கிறது. பொடியாக்கப்பட்ட சுகந்த வர்க்கம் மனிதனாகிய கிறிஸ்துவின் பூரண நிலையை காண்பிக்கின்றது. பலிபீடத்தின் நெருப்பானது அவர் அடைந்த சோதனைகளையும் ஆசாரியன் அவற்றை எடுத்துக்கொண்டு போவது தம்முடைய சொந்த விசுவாச மார்க்கத்தால் கிறிஸ்து தம்முடைய பாடுகளை தாமே தாங்கிச் செல்ல வேண்டும் என்பதையும் காட்டுகின்றது. அவருடைய பூர்ணத்துவங்கள், அதாவது சுகந்த வர்க்கம், வாழ்க்கையின் பலவிதமான சோதனைகளோடு சேர்ந்தபோது அவர் தேவனின் விருப்பத்திற்கு தன்னை பூர்ணமாக கீழ்ப்படுத்தினார். இவ்வாறாக அவர் எல்லா வகையிலும் ஆனால் பாவம் இல்லாமல் பொறுமையுடன் இருந்தது காட்டப்படுகிறது. சுகந்த வர்க்கம் முழுமையாக அக்னியினாலே எரிக்கப்பட வேண்டும் என்பது போல அவர் தனக்குரிய அனைத்தையும் கீழ்ப்படிதலில் கொடுத்தார். ஆசாரியன் தன்னுடைய இரண்டு கைகள் நிறைய தூபவர்க்கங்களை போட்டான். இது கேட்கப்பட்டு கொடுக்கப்பட்ட நமது கர்த்தரின் முழு ஆற்றலையும் நீதியின் வல்லமையையும் காண்பிக்கின்றது.
ஆனால் இவ்விதமாக ஒரு புது சிருஷ்டியாக இயேசு பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்து பொன் குத்துவிளக்கின் வெளிச்சத்தில் களிகூர்ந்து சத்தியம் என்னும் அப்பத்தால் போஷிக்கப்பட்டு யெகோவாவிற்கு உகந்த வாசனையாக ஒப்புக்கொடுத்த வேளையிலே நாம் பிரகாரத்திற்குள்ளும் பாளையத்திற்கு பின்புறமாக அதிக தொலைவிலும் பார்த்து இன்னும் ஒரு வேளை அதனுடனே கூடவே நடைபெற்று கொண்டு இருப்பதை பார்ப்போமாக. முப்பதாவது வயதில் தனது ஞானஸ்தானத்தில் ஒப்புக்கொடுத்த இயேசு என்னும் மனிதனை பிரதிநிதித்துவப்படுத்திய காளை பிரகாரத்தில் மரித்ததை நாம் முன்பு பார்த்தோம். தற்பொழுது அதனுடைய கொழுப்பு காய்கள் மற்றும் ஜீவ உறுப்புகளுடன் வெண்கல பலிபீடத்தின் மேல் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு காளை அதிக கொழுப்பை கொண்டிருப்பதால் அவை தீவிரமாக எரிந்து கொண்டிருக்கின்றன. தேவனுக்கு பிரியமான சுகந்த வாசனை என்னும் புகைமண்டலம் பிரகாரத்தில் உள்ள அனைத்து லேவியர் விசுவாச வீட்டார் விசுவாசிகள் முன்பாகவும் எழும்புகிறது. இது விசுவாசிக்கும் மனிதர்களுக்கு இயேசுவின் பலி எவ்வாறு தோன்றியது என்பதை காட்டுகிறது. நமது கர்த்தருடைய மூன்றரை வருட ஊழியத்தின் போது தேவனுக்கு பிரியமானதும் அங்கீகரிக்கப்பட்டதுமான ஒரு பலியாக மேலே எழும்பிய அன்பின் வைராக்கியத்தை, சுயபலியை, பக்தி வைராக்கியத்தை அவர்கள் கண்டார்கள். அவர் மேல் பிதா எப்பொழுதும் அதிக மகிழ்ச்சியாய் இருந்தார் என்பதையும் அவர்கள் தெளிவாக தெரிந்து கொண்டார்கள். யெகோவாவின் பார்வையில், அதாவது பரிசுத்த ஸ்தலத்தில் பொற்பலிபீடத்தின் மேல் ஒரு இனிய வாசனையாக தோன்றிய அந்த பலியின் கம்பீரத்தையும் பரிபூரணத்தையும் அவர்கள் பார்க்க முடியாவிட்டாலும் அவர்கள் பிரகாரத்தில் என்ன பார்த்தார்களோ அதில் அவர் ஏற்றுக்கொள்ளப்பட தக்கவரானார் என்பதை அறிந்தார்கள். இவ்விதமாக இந்த இரண்டு இடங்களில் நெருப்பு எரிந்து கொண்டிருக்க, அதாவது பிரகாரத்தில் கொழுப்பும் பரிசுத்த ஸ்தலத்தில் வர்க்கங்களும் எரிந்து அவற்றின் புகை ஒரே சமயத்தில் மேலே சென்று கொண்டு இருக்க, பாளையத்திற்கு புறம்பே வேறு ஒரு நெருப்பும் எரிந்து கொண்டிருக்கின்றது. அங்கே காளையின் வேண்டாத பாகங்கள் சுட்டெரிக்கப்படுகின்றது. வசனம் இருபத்தி ஏழு. இது இயேசுவின் பணியை உலகம் எவ்விதமாக பார்த்தது என்பதை சுட்டி காட்டுகின்றது. அவர்களுக்கு அவர் தனது வாழ்நாளை பலியில் செலவிடுவது முட்டாள்தனமாக தான் தெரிகிறது. பிதா பார்த்த விதத்தில் மனிதனின் மீட்பிற்கு பலி அவசியம் என்பதையோ அல்லது இதை உணர செய்த தாழ்மையின் ஆவியையோ அவர்கள் உணரவில்லை. விசுவாசிகள் பார்ப்பது போன்று நமது கர்த்தரின் அன்பின் பூரணங்களையும் தன்னைத்தான் வெறுப்பதையும் அவர்கள் பார்ப்பதில்லை. அவருடைய நாளில் அவரை தங்களது நாயகனாகவோ தலைவனாகவோ அவர்கள் பார்க்கவில்லை. பலவீனம் என அவர்கள் நினைத்த அவரது குணாதிசயத்தின் கூறுகளையே அவர்கள் பிரதானமாக கண்டார்கள். அவரை நேசித்து அவரை போற்றும் நிலையில் இல்லை.
அவரது பலி அவர்களுக்கு வேண்டாததாகவும் இழிவானதாகவும் தெரிந்தது. அவர் மனிதர்களால் இழிவுபடுத்தப்பட்டு ஒதுக்கி தள்ளப்பட்டார். இஸ்ரேல் ஜனங்கள் எரிகிற உடலின் நாற்றத்தினால் அருவருப்புற்று திரும்பியது போன்று அவர்கள் வெட்கப்பட்டு அவரிடமிருந்து தங்களது முகங்களை மறைத்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் மூன்றரை வருட ஊழியம் இவ்விதமாக மூன்று பாகங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளதை அறிகிறோம். அதாவது அவருடைய பலி உலகத்தாரின் பார்வையில் முட்டாள்தனமாகவும் அருவருப்பாகவும் இருந்ததையும், விசுவாசிகளின் பார்வையில் தேவனுக்கு பிரியமான பலியாக இருந்ததையும், யெகோவா தேவனுடைய பார்வையில் சுகந்த வாசனையான பலியாகவும் இருந்ததையும் நாம் பார்க்க முடிகின்றது. இவை அனைத்தும் ஒரே சமயத்தில் சிலுவையில் நடந்து முடிந்தது. இயேசு எல்லாம் முடிந்தது என்று சொல்லி உயிரை விட்ட பொழுது காளை பலி முழுமையாக முடிக்கப்பட்டது. கொழுப்பு முழுவதுமாக எரிக்கப்பட்டது. சுகந்த வாசனை முழுமையாக அளிக்கப்பட்டது. இவ்வாறாக மனிதனான இயேசு கிறிஸ்து எல்லோருக்காகவும் தன்னை ஒரு மீட்கும் பொருளாக கொடுத்தார். பொற்பீடத்திலிருந்து சுகந்த வாசனை தனக்கு முன் சென்று திருப்தி அளித்ததினால் பிரதான ஆசாரியன் இரண்டாம் திரை வழியாக மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்தான். அதுபோல இயேசு மூன்றரை வருட காலத்தில் பரிசுத்த ஸ்தலத்தில் ஒப்புக்கொடுக்கப்பட்ட ஆவியில் ஜெனிப்பிக்கப்பட்ட நிலையில் தேவனுக்கு பிரியமான சுகந்த வாசனையாக இருந்து மரணம் என்னும் இரண்டாவது திரைக்கு அப்பால் கடந்து சென்றார். மூன்று நாள் மரணம் என்னும் திரையின் கீழ் அவர் இருந்தார். அடுத்ததாக மாமிசத்திற்கு மாறாக திரைக்கு பின்னால் தேவனின் தற்சொரூபம் என்னும் தெய்வீக தன்மையின் பூரணப்பட்ட நிலையில் அவர் எழுந்தார். அவர் மாமிசத்தில் கொலையுண்டு ஆவியில் உயிர்ப்பிக்கப்பட்டார். ஜென்ம சரீரம் விதைக்கப்பட்டு ஆவிக்குரிய சரீரம் எழுப்பப்பட்டது. இவ்வாறாக நமது கர்த்தர் அவரது உயிர்த்தெழுதலில் மகா பரிசுத்த நிலை என்ற ஆவிக்குரிய பரிபூரணத்தை அடைந்தார். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் மற்றும் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். ஆசாரியரின் அடுத்த பணியானது சுத்திகரிப்பின் இரத்தத்தை, நமது மீட்பின் விலையை தேவனுக்கு அளிப்பதாகும். கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தின் மூலம் நீங்கள் மீட்கப்பட்டீர்கள். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கிருபாசனத்தின் மேலுள்ள இரண்டு கேருபீன்கள் மத்தியில் இருக்கும் ஷெக்கினா என்னும் ஒளி குறிப்பிடும் யெகோவா தேவனுடைய பிரசன்னத்தில் ஆசாரியன் கிருபாசனத்தின் மேலும் அதற்கு முன்பாகவும் தெளித்து யெகோவா தேவனுக்கு இரத்தத்தை அளிப்பான். எனவே நமது கர்த்தராகிய இயேசு நாற்பது நாட்களுக்கு பிறகு மேலே போய் நமக்காக தேவனுடைய சமூகத்தில் பிரதிஷ்டையாகும்படி பிரவேசித்து கல்வாரியிலே அவர் செய்த ஈடுபலியாகிய மீட்கும் பொருளை நமக்காக நம்முடைய இரட்சிப்பிற்காக தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணித்தார். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.